ப்ரோ வணக்கம்.
வணக்கம்.
முப்பது வருஷம் கழிச்சு baashha re release ஆயிருக்கு. சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவை நேசிக்கிற யாரா இருந்தாலும் பாஷா படம் டிவியில போட்டா இன்னைக்கும் உட்கார்ந்து பார்ப்பாங்க. சும்மா ஒரு சீன் பார்க்கலாம் அப்படின்னு உட்காருவோம், ஆனா உட்கார்ந்து படம் ஃபுல்லா பார்த்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு மாஸ் படம். ஒரு மாஸ் படம் எப்படி இருக்கணுன்றதுக்கான இலக்கணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த படத்தோடைய ஸ்டைலில் எவ்வளவோ படங்கள் எடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த படத்துக்கு நிகராக எத்தனை படம் வந்ததுன்னு எனக்கு தெரியல. நீங்க நேற்று போய் பார்த்தீங்க சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸோட, எப்படி இருந்தது அந்த அனுபவம்?
முதல்ல வந்து ரொம்ப சந்தோஷம் சார். நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பாஷா படம் வந்து ரொம்பவே ஒரு பிடிச்சமான ஒரு படம். ஸோ தலைவர் படத்துல வந்து அந்த கேங்ஸ்டராக மாறுறது அதெல்லாம் வந்து அப்போ இருக்கிற அந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். ஸோ அது வந்து இப்போ முப்பது வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆயிருக்கு திரையரங்குகளில். ஸோ ஜூலை பதினெட்டு ரிலீஸ் ஆயிருந்தது. எல்லாருமே குடும்பம் குடும்பமாக போய் பார்க்குறாங்க சார். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது நம்ம கிட்ட ஆயிரம் வாட்டி ரெண்டாயிரம் வாட்டி டிவியில் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனாலும் மக்கள் வந்து இன்னும் அந்த படத்தை வந்து ஒரு தேட்டரில் போய் பார்க்குறாங்கன்னா அது ஒரு தலைவரோட ஒரு ஆறா தான். அது வேற யாருக்கும் அந்த மாதிரி அமையாது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூல நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கூட தெரியும், ஃபோர் ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே போயிட்டு அவங்க பேரை, அவங்க ஃபாதரு, அவங்களோட ஃபாதரு, அவங்களோட சன் சன்னு, அவங்களோட பிள்ளைங்க முதற்கொண்டு எல்லாருமே போய் பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து யாருக்கும் அமையாது, தலைவருக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. Thirty years of Baasha celebrate பண்றது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முன்னாடி தான் எல்லாருக்குமே தெரிய வருது. ஜூலை பதினாறாம் தேதி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க சத்யா மூவிஸ், பதினெட்டாம் தேதி இந்த மாதிரி படம் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு. எல்லாரும் கூலிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க சொல்ல பாஷா என்ட்ரி கொடுப்பாருன்னு யாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சார் பாஷா படம் வந்தது.
அந்த ஓப்பனிங் சாங்கெல்லாம் மறுபடியும் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருக்கு? இப்போவும் நமக்கு நம்ம ஊரில் வந்து ஆயுத பூஜை அப்படின்னா ஆட்டோக்காரன் சாங்கு தான். தலைவரோட அந்த என்ட்ரி, அவர் தலையில பூசணிக்காய் உடைக்கிறது, அந்த ஹூக் ஸ்டெப்புன்னு இப்போ சொல்றாங்க. ஆனால் அதுலேயே தலைவர் போட்ட அந்த ஸ்டெப்பெல்லாம் ஈஸியாக எல்லாருமே ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அந்த பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு என்ஜாய்மெண்ட்?
சார் நேற்று வந்து நான் வந்து காசி தேட்டர்ல பார்த்துருந்தோம் சார் படத்தை. படத்தை இன்னைக்கும் வந்து ஃபேன்ஸ் வந்து ஒன்ஸ் மோர் கேட்குறாங்க அந்த பாட்டுக்குன்னா. அதை நம்ம தலைவர் ஆரம்பிச்சது தான் அந்த ஒன்ஸ் மோர் போட்டு நேற்று ரொம்பவே ஒரு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க சார் அந்த பாட்டுக்கு. கிட்டத்தட்ட படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வந்த படம் இது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ஃபேன்ஸ் இந்த ஜென்ரேஷன் கொண்டாடுறாங்கன்னா அது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நாங்கெல்லாம் வந்து அதை இப்ப நான் இப்போ இருக்கிற கிட்ஸ் கொண்டாடுறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதம் அதிசயம் தலைவர் சொல்ற மாதிரி இருக்கு.
நைன்டீன் நைன்டி ஃபைவ் அப்படின்ற இயர் வந்து தமிழ்நாடு அரசியல்ல தமிழ் தமிழ் சினிமாலேயே ரொம்ப முக்கியமான வருஷம். ஆர் எம் வீரப்பன் அவர்கள் தயாரித்த படம் அது. அந்த படத்தோட வெற்றி விழால சூப்பர் ஸ்டார் பேசின விஷயம், அதுக்கப்புறம் நடந்த பொலிட்டிக்கல் கான்சிக்வன்சஸ், இது எல்லாத்தையும் இப்போ கூட ரீசெண்டாக அவர் சொல்லியிருந்தாரு. இப்போ இதுல இந்த கூலியோட நான் கம்பேர் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். முப்பது வருஷம் ஆயிடுச்சு. அன்னைக்கு பாட்ஷாக்கு என்ன எதிர்பார்ப்பு இருந்ததோ அதை விட இன்னைக்கு வந்து பல மடங்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. தமிழ் சினிமாவின் முதல் ஆயிரம் கோடி வசூல் பண்ண போற படம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு இல்லையா? இந்த ஜேர்னியை எப்படி பாக்குறீங்க? முப்பது வருஷம் ஓடி போயிருச்சு. அன்னைக்கு ஒரு குழந்தையா இருந்தவங்க இன்னைக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கலாம், அவங்க குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஜென்ரேஷன் கேப்பே நடுவில் இருக்கு. எவ்வளவோ மாறிடுச்சு இல்லை? நம்ம அன்னைக்கு வந்து ஃபோன் கிடையாது, இன்னைக்கு மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்றோம். ஆனா இத்தனை வருஷத்துல மாறாத ஒரு விஷயமா சூப்பர் ஸ்டார் இருக்காரு.
கண்டிப்பா சார். ஸோ அவர் சொன்ன மாதிரிதான் இந்த நம்பர் ஒன் நம்பர் டூ எல்லாம் பாப்பா விளையாட்டு, I am the only one super ஒன்னு சொன்னார் இல்லைங்களா? அவர் எப்பயுமே வந்து சூப்பர் ஒன் தான். இப்போ இருக்கிற ஒரு குழந்தைங்களை வந்து ஒரு எழுபத்தி அஞ்சு வயசு தாத்தா இழுக்கிறாருன்னா அது நம்ம சூப்பர் ஸ்டார் மட்டும்தான் சார் முடியும், வேற யாராலையும் முடியாது. இந்த வயசுல எல்லாம் தள்ளாடிட்டு தான் நடந்து போயிட்டு இருப்பாங்களே தவிர்த்து, இல்ல ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுவாங்களே தவிர்த்து, ஒரு ஹீரோவா இப்பயும் தமிழ் சினிமாவில நிக்கிறாருன்னா அது ஒன் அண்ட் ஒன்லி எங்க தலைவர் மட்டும்தான் முடியும். இத இந்த வயசுல யாருன்னா எடுத்து பண்ணாங்கன்னா அவங்க சூப்பர் ஸ்டாரா நம்ம ஏத்துக்கலாம். இந்த எழுபத்தஞ்சு வயசுல இதே மாதிரி ஹீரோ, இதே மாதிரி சம்பளம், இதே மாதிரி அவரு படத்தை போட்டு தேட்டர்ல வாங்கக்கூடிய லெவலுக்கு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அப்ப நம்ம ஏத்துக்கலாம் சார் சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள. அது வரைக்கும் எங்க தலைவர் தான் வந்து சூப்பர் ஸ்டாரா இருப்பாரு.
ஆடியோ லான்ச் வேற வரப்போகுது. இப்போ ஏற்கனவே அவர் விகடன் விழால பேசினது, வேல்பாரி விழால பேசினதுமே ரொம்ப எல்லாராலும் கவனிக்கப்பட்டது. கூலி ஆடியோ லான்ச் அப்படின்னும் போது என்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறீங்க? எப்படி இருக்க போகுது தலைவர் ஸ்பீச்சு?
ஸோ கண்டிப்பா சார், நான் அந்த வேல்பாரி நிகழ்ச்சிக்கு வந்து போயிருந்தேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து சூப்பர் ஸ்டாரா பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா வேல்பாரியை தான். ஸோ இவர் வந்து பேச சொல்லவே ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு, rajinikanth நீ வந்து ரொம்ப உஷாரா இருக்கணும், இங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அதை பார்த்து கவனமா இரு சொல்லி ஆரம்பிச்சதுதான் அது. ஸோ தலைவரை வந்து அந்த பத்திரிகையில வந்து நிறைய பேசியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. அது அவரே ஓப்பனா அங்கேயே சொல்லிட்டாரு, அது அப்புறமா இருக்கட்டும், என்னோட நண்பருக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு நிகழ்ச்சியில கூட பாத்தீங்கன்னா நம்ம டிஎம்கே நிகழ்ச்சியில ஒருத்தர் பேசுற துரைமுருகன் அவரை பத்தி பேசுறதுக்கு, அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பத்தி பேசுறதுக்காக நான் சிரிச்ச உடனே நான் என்னோட நான் என்ன பேசுறதுனே மறந்துட்டேன், அதை நான் இங்க கன்வே பண்ணி விட்டுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு லாஃப்டரா அந்த இது இருந்தது சார். அந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாவே வந்து ஒரு எங்கேஜிங்கா கொண்டு போயிருந்தாரு. ஒரு எழுபத்தஞ்சு வயசு ஒரு மனிதர் வந்து ஒரு பேப்பரே இல்லாம ஒரு விஷயத்த வந்து ஒரு ஆடியன்ஸை எங்கேஜிங்கா பண்ண வைக்க முடியும்னா அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஆன் ஸ்கிரீன்ல அவர் என்ன பண்றாரோ அதை ஸ்டேஜ்ல ஏறினாலும் பண்றாரு, நம்மளை என்டர்டெயின் பண்றாரு, யோசிக்க வைக்கிறாரு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா அவர் சொல்ற ஒரு ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பேச்சு பொருளா கூட ஆயிடுச்சு. அவரு அண்ணாவையும் கல அவர் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பேசினாரு.
கலைஞரையும் ஒப்பிட்டு பேசினது.
அது வந்து வேற ஒரு பேசு பொருளா இப்ப ஆயிருக்கு. ஆனா அவர் அதை அதை இது பண்ணி பேசல, ஆனா அவர் பேசுறத அதை அப்படி மாத்தி மாத்தி விற்கிறாங்க.
அவர் ஒரு விஷயத்த பேசுறாரு, ஒவ்வொருத்தருக்கும் அது எப்படி பிடிக்குமோ அப்படி புரிஞ்சுக்கிறாங்க, அப்படி மாத்திக்கிறாரு.
அவ்வளவுதான். அவங்கவுங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளவுதான் சார். ஸோ இப்படிதான் போயிருந்தது. ஸோ கூலி, ஸோ நீங்க சொன்ன மாதிரி அதான் கூலி ஆடியோ லான்ச் இன்ன வரைக்கும் ஃபேன்ஸுக்கு தெரியல, எந்த டிஸ்ட்ரிக்ட் யாருக்குமே ஒன்றும் தெரியல சார். எப்போ சன் பிக்சர்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கன்னு தான் இருக்கும். ஏதோ லோகேஷ் கனகராஜ் சார் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாரு ஆகஸ்ட் ரெண்டு ட்ரெய்லரு, அது மட்டும் தான் எங்களுக்கு கிடைச்ச அப்டேட்டு, அதுவும் அன்அஃபிஷியலு. இப்போ வரைக்கும் இன்னும் அப்டேட் வந்து தெரிய வரல. ஸோ தெரிய வந்த அப்புறம் தான் சார் எங்களுக்கும் ஆடியோ லான்ச் எப்போ, என்ன ஏது, எங்கே நடக்குது. இப்போ ஹைதராபாத்ல பார்த்தீங்கன்னா ஒரு சாங் லான்ச் ஒன்று பண்றாங்க, கூலி பவர் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு.
ஆமா,
மேபி இது ஒரு ஃபர்ஸ்ட் டைமா என்னன்னு தெரியல. ஸோ ஒரு சாங்குக்கு, ஒரே ஒரு சாங்குக்கு வந்து ஒரு லான்ச் பண்ற மாதிரி ஒரு விஷயம் பண்றாங்க. ஸோ அப்கமிங்ல தான் சார் தெரிய வரும். ஸோ
ஒரு பேன் இண்டியா மூவி இது. ப- படத்துல இருக்க ஸ்டார் காஸ்ட்டும் சரி, சூப்பர் ஸ்டாருடைய பிரசன்ஸ் இருந்தாலே அது பேன் இண்டியா மூவி தான். அதை தாண்டி இதுல நிறைய நட்சத்திரங்கள் இருக்காங்க. அஹ் நீங்க சொன்ன மாதிரி வேற ஒரு ஸ்டேட்ல ஒரு ஈவெண்ட் அதெல்லாம் வைக்கிறத பார்த்தா ஒரு பிரம்மாண்டமா இருக்க போகுது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த ஐம்பது வருஷம் அப்படின்னு கம்ப்ளீட் பண்றாரு இல்லையா, ப- கூலிக்கான ஆடியோ லான்ச்சா மட்டும் இல்லாம அவர் ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் பண்ற நேரத்துல ஒரு மேடை, அந்த மேடையில அவர் இருக்க போறாரு. அந்த விழா எதுவும் வேணான்னு வேற சொல்லியிருக்காரு போல, பாராட்டு விழாலாம் எனக்கு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் என்ன விஷயங்களை பேசணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? அதாவது அவர் திட்டமிட்டு வரப்போறாரு, ஒரு ரசிகனா உங்க மைண்ட்ல ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல, இதெல்லாம் தலைவர் பேசினா நல்லா இருக்கும், இல்ல இப்படி ஒரு விஷயம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க என்னென்னலாம் எதிர்பார்க்கறீங்க?
ஸோ தலைவர் வந்து எப்பயுமே ஸ்டேஜ் ஏறினா வந்து ஒரு குட்டி கதை ஒன்று அவரே சொல்லுவார். ஸோ அந்த குட்டி கதையில வந்து அவர் இது வரைக்கும் அவர் எவ்வளோ அவமானப்பட்டாங்களோ அதை தான் வந்து அந்த ஸ்டேஜில் வந்து சொல்லுவார். அந்த அவமானங்களை பார்த்தா நம்ம வந்து அதுல வாழ்ற மாதிரி இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் ஸோ அந்த மாதிரி அவர் எப்படி வந்து ஆரம்பிச்சாரு, என்னென்ன இன்னும் நிறைய அவருக்குள்ள இருக்கு அந்த விஷயங்கள்லாம். ஒரு எப்போ ஒரு ஆட்டோபயோகிராஃபியா எழுத போறாரு அது தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து இந்த ஆடியோ லான்ச்ல எங்களுக்கு சொன்னார்னா அது எங்களுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் சார். ஸோ அவர் படுற அந்த கஷ்டங்கள்லாம் சொல்ல சொல்ல பாத்தீங்கன்னா நம்ம என்னடா இது, நம்ம படுற கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, அவர் அவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்து தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்ற லெவலுக்கு அவர் எங்களை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் பண்ணுவார் சார். எல்லா ஆடியோ லான்ச்லயும் பண்ணுவாரு. இந்த ஆடியோ லான்ச்லயும் நாங்க அதுதான் எதிர்பார்க்கிறோம். இந்த ஐம்பது வருஷத்தை எப்படி வந்து கடந்து வந்தாரு அப்படி சொல்லிதான்.
ஆக்சுவலாக அவருடைய ஆட்டோபயோகிராஃபி அவர் எழுதிட்டு இருக்கிறதா சொல்றாங்களே, அவர் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்கு, இந்த இயர் எண்டுக்குள்ள வந்துடும், அந்த டுவெல் டுவெல் அன்னைக்கு அது ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
கண்டிப்பா சார், நாங்களும் அதுக்காக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தலைவர் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே வந்து ஓப்பனா ஓப்பனா பேசுவாரு.
ஓப்பனா பேசுவாரு.
ஸோ அந்த ஓப்பனா பேசக்கூடிய விஷயங்கள் அந்த ஆட்டோபயோகிராஃபில எழுதணும்னு சொல்லி தான் நிறுத்தி வச்சிருக்காரு. அது எப்ப வரும், எப்படி வரும் யாருக்கும் தெரியாது. ஆனா அது கண்டிப்பா வரும்.
இல்ல, மேடையில ஏறி ஒரு அரை மணி நேரம் பேசினாலே வந்து இந்தியா முழுக்க ஹெட்லைன்ஸா மாறுது. அவரோட என்டையர் லைஃப், எவ்வளவோ விஷயங்கள், எத்தனை அரசியல்வாதிகள், எவ்வளோ நடிகர்கள், எவ்வளோ டைரக்டர்ஸ், அத்தனை பேரையும் சந்தித்த அனுபவம், எவ்வளோ விஷயம் இருக்கும். அந்த புக்கு வந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸோ கண்டிப்பாவே அது ஒரு எல்லாருமே வாங்கி படிப்பாங்க சார். இவர் எப்படி சூப்பர் ஸ்டார் ஆனாரு, எந்த எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, எவ்வளவு வந்து அவமானப்பட்டாரு, எவ்வளவு வந்து இவரை கருப்பு அப்படிங்கிற ஒரு இதனால எவ்வளவு பேர் வந்து அவரை பின்னாடி வந்து இகழ்ந்து பேசினாங்க. இந்த பரட்டைன்னு சொல்ற போது ஒரு இது சொல்லுவார் இல்லைங்களா சார். ஸோ அதை மாதிரிதான் அவர் எவ்வளவு வந்து கஷ்டப்பட்டு இந்த பொசிஷனுக்கு வந்திருக்காரு சொல்லி அந்த புக் எழுத சொல்ல வந்து மக்களுக்கு தெரிய வரும். ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் சார் இருக்கும். ஸோ நீங்க சொன்ன மாதிரி அந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தலைவர் படத்துக்கு டுவெல் டுவெல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்லியிருக்காங்க இப்போ வரைக்கும். அது நைன்டி சிக்ஸ்ல. ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு சார், இப்பயும் இருக்கு. அந்த அண்ணாமலைக்கு எதிர்பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ
இப்போ ரசிகர்களுக்கு கூலி படம் அவருடைய ஆடியோ லான்ச் தான் எதிர்பார்ப்பு. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனும் வரப்போகுது. அவர் அரசியலை விட்டு ஒதுங்கினாலும் அரசியல் அவரை விட்டு ஒதுங்குறதா தெரியல. பொலிட்டிக்கலா ஏதாவது அவர் பேசணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், அது அவர் பேச மாட்டார். பொலிட்டிக்கல் ரீதியாக தலைவர் பேச மாட்டார். அவர் அப்போ ஒரு முடிவு எடுத்தது தான், அவ்வளோதான். அதோட அந்த முடிவு அவருக்கு சந்தோஷமா இருக்குன்னா எங்களுக்கும் சந்தோஷம் தான் சார். ஸோ பொலிட்டிக்கல் ரீதியாக தலைவர் பேச மாட்டாரு. அப்பார்ட் ஃப்ரம் that அவர் பேசினாலும் அது வந்து அவர் எது பேசினாலுமே நீங்க சொன்ன மாதிரி ஒரு வரி பேசினா நியூஸ் தான் தெரிஞ்சுக்கோ, உழைப்புல உயர்ந்ததால் மாசு தான் தெரிஞ்சுக்கோ. ஸோ அதை மாதிரி வந்து அனிருத் போட்ட வரிகள் வந்து அவருக்கு மட்டும்தான் அது சாத்தியம். ஸோ கண்டிப்பா ஆடியோ லான்ச்சுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு தான் சார் இருக்கும். ஸோ அது எந்த அறிவிப்பும் இல்லாதனால எல்லா ஃபேன்ஸுமே வந்து கொஞ்சம் குழப்பமா தான் இருக்காங்க, எப்போ நடக்க போகுது, எங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ என்னதான் இவ்வளோ பாசிட்டிவிட்டி இருந்தாலும் கொஞ்சம் நெகட்டிவிட்டியும் ஏதாவது ஒரு சைடு இருக்குதுன்னு செய்யுது. இப்போ ஆயிரம் கோடி வசூல் அப்படின்றதெல்லாம் வடை சுடுற மாதிரி, அது சும்மா அடிச்சு விடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்லாம் சில பேர் இப்பவே பேசுவாங்க. படம் ரிலீஸே ஆகலை, அதுக்கு முன்னாடியே பேசுறாங்கல்ல, அவங்களுக்குலாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
சார் கண்டிப்பா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா ப்ரொடியூ அதான் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிபியூஷன்லயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து நெருங்கிடுச்சுன்னு சொல்றாங்க சார். ஓடிடி எல்லாமே சேர்த்து சொல்றாங்க.
Pre release business மட்டும்
pre release பிஸ்னஸ் மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ்ன்னு சொல்றாங்க. இப்போ இன்னும் எவ்வளவு சார் இருக்கு? இன்னும் ஒரு ஐநூறு கோடி தானே இருக்கு. ஸோ தௌசண்ட் க்ரோஸ் அடிக்கிறது வந்து தலைவருக்கு ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது சார். சொல்றவங்க சொல்லட்டும், ஆயிரம் சொல்லட்டும்.
அவரு ஜெயிக்கிறதுனால தான் ஒரு ப்ரொடியூசர் வந்து அவர் வீட்டுக்கு வந்து ஒரு கார் வாங்கி கொடுத்து இது பண்றாங்க. ஸோ சொல்றவங்க சொல்லுவாங்க, நம்ம எப்பயுமே பேசுற மாதிரி தான் சார். அவங்க வந்து அவங்க வாய் இருக்கு பேசிட்டு இருக்காங்க, குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத இதுவும் இல்லாத மாதிரி தலை தலைவர் சொன்ன மாதிரி தான். ஸோ படம் பேசும் சார். ஆயிரம் கோடி கண்டிப்பா வந்து த கூலி அடிக்கும். இப்பயே அதுக்கான எல்லாமே ப்ரீ பிஸ்னஸ்லயே இதாயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு எல்லா ஸ்டேட்லயும் ரிலீஸ் பண்ணா இன்னும் அவ்வளோதான் சார். நம்ம கண்டிப்பா ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஒரு நல்ல ஒரு இதுவே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனா இப்ப லோகேஷ் கனகராஜ் ஒரு இன்டர்வியூல சொன்னாரு, நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போதும் இல்லை சார். அதை தாண்டி யாருமே ஒரு படம் பார்க்க வரவங்க எல்லாம் எ- எவ்வளவு கஷ்டத்துல வந்து உள்ள உட்காருவாங்க. அவங்க வந்து ஒரு சந்தோஷமா வெளியே போனாங்கன்னா அது அந்த டைரக்டருக்கு எல்லாருக்குமே அந்த கொடுத்த கொடுத்தவருக்கும் ஒரு சந்தோஷம் தானே.
கொடுத்த காசுக்கு ஒர்த்து.
கொடுத்த காசுக்கு வருத்துங்கிற மாதிரி படம் இருக்கும் சார் கண்டிப்பா.
Thank you bro, thank you so much.
Thank you so much.